கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பிரியப்பட வேண்டும். எவ்வளவு பிரியப்பட வேண்டும், அதற்கு அளவுகோல் என்ன, எப்படி பிரியப்பட வேண்டும், அதனுடைய அளவுகோல், அதனுடைய எல்லைகள் என்ன என்று பார்க்கின்ற நேரத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே வசனங்களை இறக்குகிறான். எப்படி இறக்குகின்றான் என்று சொன்னால், குல் இன் கான ஆபாவுக்கும், அவருடைய தந்தையை விட ரசூலை நீங்கள் பிரியப்பட வேண்டும். அபுனாவுக்கும், மக்களை விட, பெற்றெடுத்த மக்களை விட நபியை நீங்கள் பிரியப்பட வேண்டும். இஹ்வானுக்கும், கூட பிறந்த சகோதரர்களை விட பெருமானாரை நீங்கள் பிரியப்பட வேண்டும். அஸ்வாஜுக்கும், தன்னை தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய மனைவியை விட நீங்கள் பிரியப்பட வேண்டும். அஷீரத்துக்கும், சொந்த பந்தங்களை விட நீங்கள் பிரியப்பட வேண்டும். அம்பாலிக்கும், உங்கள் வாழ்வாதாரத்திற்கு பொருளாதாரத்தை திரட்டக்கூடிய உங்களுடைய பொருளாதாரத்தை விட பெருமானாரை நீங்கள் பிரியப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திஜாரத்தன் தக்ஸௌன கசாதஹா, அழிந்துவிடும் என்று பயப்படுகின்ற வியாபாரத்தை விட பெருமானாரை நீங்கள் பய அவர்களின் மீது பிரியம் கொள்ள வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். தரல்லா தர்லௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹ், அல்லாஹுவையும் அவர்களுடைய ரசூலையும் நீங்கள் பிரியப்படுங்கள் என்பதாக அல்லாஹு சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுசிக்கும். கடைசியான ஒரு வார்த்தையை சொல்லுவான், உங்கள் உயிரை விட நீங்கள் நபியை நேசியுங்கள் என்பதாக சொல்லுகிறான். ஒரு மனிதன் எல்லாத்தையும் விட தன் உயிரை நேசிப்பதிலே மிக முக்கியமாக இருப்பான். தன் உயிரை விடுவதற்கு பயப்படுவான், தன் உயிரை விடுவதற்கு அவனால் அனுமதிக்கவே மாட்டான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் உயிர் போனாலும் அவர்களை நீங்கள் பிரியப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆன் வசனத்திலே சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எப்படி என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற நேரத்திலே நீங்கள் உண்மையான மூமின்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால், மூமின்களே உண்மையானவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால், அகூனா ஹப்ப இலைய மின் வாலிதி வ வலதி வன்னாசி அஜ்மஈன், உங்கள் பெற்றோர்கள், உங்கள் குழந்தைகள், உங்கள் பொதுமக்கள், உங்கள் நண்பர்கள், உங்களை சார்ந்த அனைவர்களையும் விட என்னை நீங்கள் பிரியப்படாமல் நீங்கள் மூமினாக ஆக முடியாது என்ற சொற்றொடரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பெருமானாரை நாம் பிரியப்பட வேண்டும் என்பதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால்,